வணக்கம் ரவுலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா யாழ்ப்பாணத்தில் நடைபெற சர்வதேச வர்த்தக சந்தையில் தான் நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூறு வருட காலமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தெரியும் உங்களுக்கு, இந்த பேரை பார்த்தாலே தெரியும். இந்த சித்தாலேபா ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த சித்தாலேபா இல்லாமல் ஒரு வீடு இருக்காதுண்ணே.
ஓ ஓ வீட்டு வைத்தியர்.
உண்மையில் வந்து ஒரு வீட்டு வைத்தியர்ன்ட்டு நான் அந்த ஹெட்லைனை வந்து வீட்டு வைத்தியர் ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு வந்து ஒரு மக்களோட மக்களாக கலந்து போய் இருக்குது என்ன.
ஓ ஹெட்லைன் ஹெட்லைன் வீட்டு வைத்தியர் கலந்து கொண்டு இயற்கையான மூலிகை
இயற்கையான மூலிகையில் செய்கிற இந்த தொண்ணூறு வருட பழமையான ஒரு கம்பெனியில் வந்து நிற்கிறதுல எங்களுக்கும் பெருமை. அதோட வந்து அண்ணா வந்து நாங்கள்
நாற்பது வருஷமாக இருக்கேன் கம்பெனியில்.
நாங்கள் வந்து இவங்ககிட்ட வந்து இதை பற்றி இதை கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். என்ன
என் பேர் ஆறுமுகம் அசோக்.
இங்கே வந்ததுக்கான காரணம் என்ன, இங்கே என்னென்ன விஷயங்களை நீங்கள் மக்களுக்கு கொடுக்குறீங்க?
இல்லை, நாங்கள் வந்து காரணம் என்னன்னு கேட்டால், நாங்கள் வருஷ வருஷமும் ஒவ்வொரு பயணமும் இந்த தொழில் செய்துக்கிட்டு இருக்கோம். கடந்து எங்களோட கம்ப நிறுவனம் தொண்ணூறு வருஷமாக எங்கள் இயற்கையான மூலிகைகளை தயாரிக்கப்படும் மக்களுக்கு ஆயுர்வேத பொருட்கள் இது தொடர்ந்து மக்கள் எங்களுடைய வி நம்பிக்கை விசுவாசத்தால் தான் இந்த தொண்ணூறு வருஷமும் மீண்டும் மீண்டும் நாங்கள் இந்த யாழ்ப்பாணம் டிஸ்ட்ரிக்ட் யாழ்ப்பாண நகரத்தில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் இன்று நேற்று இல்லை, கிட்ட கடந்து இப்போ ஒரு பதினஞ்சு வருட காலமாக செய்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு நல்ல வரவேற்பும் அதனுடைய நம்பிக்கையும் மக்கள் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் எங்களோட பொருட்களை என்றைக்குமே எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இயற்கையான மூலிகையிலேயே நாங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கோம். அதால் பல்லு வலி, தலைவலி, வயிற்று வலி, அதுக்கடுத்து எங்களுடைய உடம்புக்கு சக்தியான சில பொருட்கள், இயற்கையான பொருட்கள் அதிகமாக நாங்கள் எங்களோட கம்பெனியில் தயாரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே இயற்கையாக தயாரிச்சிருக்கோம்.
முக்கியமாக எனக்கு பிடிச்சது சித்தாலேவா. ரெண்டாவதாக வந்து உங்களோட அந்த ஓம திரவம், ஓம வாட்டர்.
ஓமத்திரவம் ஓமத்திரவம் தான் இப்பொழுது எங்களோட வந்து இலங்கையிலே ஒரிஜினல், அதாவது ஒரிஜினல் இயற்கையான ஓம வாட்டர் அதிகமாக தான் இருக்குது. எங்களுடைய கம் எல்லாமே இருக்கின்றது. இதுதான் எங்களுடைய இந்த ஓம வாட்டர் தயாரிக்கிறோம். இது வந்து ஓமத்திரவம். இந்த ஓமத்திரவம் இதுதான் ஓமத்திரவம். இந்த மாதிரி ஒரு ஓமத்திரவம் நாங்கள் ஒரிஜினலாகவே இயற்கையாக தயாரிக்கிறது பொருட்கள் தான் இது. அது இந்த மாதிரி இது தான் தயாரித்து கொண்டிருக்கோம்.
உண்மையில் உங்களுக்கு எந்த விதமான உடல் உபாதைகளுக்கும்
ஒரு உடல் பாதிப்பு பாதிக பாதிப்பு இல்லாமல் இயற்கை தங்க நம்பி நீங்கள் இதை தொடர்ந்து பாவிக்கலாம்.
நானும் இதை வந்து சின்ன சிறு வயசுலேருந்தே பாவிச்சுட்டு வரேன். இப்பயும் வந்து உங்கள்ட ஒரு உடம்புல ஒரு வயிறு சம்மந்தமானது இல்லை சாப்பாடு செஞ்ச அலர்ஜியாக சட்டப்படி சட்டப்படி ஒரு ஒரு ப்ராடக்ட் என்ன ஓமத்திரவம்.
ஓ முறைப்படி தயாரிக்கப்பட்டது ஓமத்திரம் முறைப்படி தயாரிக்கப்பட்டது.
வேற இப்போ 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 தொண்ணூறு வருடங்களாக இருக்கிற இந்த கம்பெனியில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் நாங்கள் ஒன்றை செஞ்சு அறிமுகப்படுத்துகிறோம்னா அப்படி என்ன அறிமுகப்படுத்தியிருக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறிமுகப்படுத்தினோம்னா எங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கிறது
தலை வட்டம்
இதுதான் எங்களுக்கு வந்து கிடைச்சது. இந்த இருக்குது, இந்த கிடைச்சிருக்கு பாருங்க. எங்களுக்கு வந்து ஓ என்ன தமிழ்ஸ் இது எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுக்கு கிடைக்கப்பட்டது தான். ஜெர்மன் யூனிவர்சிட்டியிலேருந்து இந்த இயற்கையான பொருட்களுக்கு ஹையில் வேர்ல்டு வைடாக எங்களுக்கு கிடைக்கப்பட்ட இது விருந்து ஒன்று கிடைக்கப்பட்டது.
ரீதியான ஒரு விருது.
இது இது ஒரு பெரிய சாதனை.
நீ
இலங்கையில் இருக்கிற ஆகப்பெரிய ஒரு ஆயுர்வேத கம்பெனி கிடைச்ச ஒரு பெரிய பரிசாக நினைக்கலாம்.
நீங்கள் ஒரு பொருளை வந்து இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசாக வந்து நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம்னா என்னத்தை அறிமுகப்படுத்திருக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
அப்போ இந்த இந்த நடந்து நடப்பாண்டில்.
ஓ இந்த நடந்து கொண்டிருக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நாங்கள் தயாரித்து கொண்டிருக்கிறது தான். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அறிமுகப்படுத்துறதுங்கிறது வந்து மேலும் மேலும் இந்த மாதிரி ஒரு விருந்தை பெற்றனால இன்னும் நம்பிக்கையே நீங்கள் தொடர்ந்து இந்த கம்பெனியோடு இருக்கணும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இயற்கையான இதுக்கு போங்க. அதாவது செயற்கை நிறைய இடத்துகள் தயாரிக்கப்பட்டிருந்தால் கூட இந்த கம்பெனி இவ்வளோ தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூறு வருட காலமாக இருக்கும் பொழுது இது நம்பிக்கையான பொருள்னால தான் இருக்குது. மீண்டும் மீண்டும் எங்களுக்கு சர்வதேச லெவலில் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்க அப்படின்னால நீங்கள் தொடர்ந்து இதை எங்களோட நம்பிக்கையாகவே வாங்கலாம், பொருள் வாங்கி பாவிக்கலாம்.
நன்றி நன்றி.
நன்றி.
என்ன பொருள்ன்றதை கொஞ்சம்
இது வந்து வாயு வாயு துர்நாற்றத்துக்காக பாவிக்கக்கூடிய மவுத் மவுத் வாஷ்.
மவுத் வாஷ்.
மவுத் வாஷ்னா வாயு துர்நாற்றத்துக்கு பாவிக்கக்கூடிய ஒரு இது. அடுத்து சுப்புரிவிக்கி பல்கரை, பல்லு வலி, பல்லு பூச்சி அதுகளுக்கு பாவிக்கக்கூடியது. மற்றபடி நார்மலாக சொன்னோம்னா நுளம்பு, நுளம்பு சம்பந்தப்பட்ட ஒரு மொஸ் மொசவேன்ற ஒரு பொருள். இது நுளம்புக்காக வேண்டி இந்த இது பாவிக்கும் பொழுது எல்லா நுளம்புகள் போ இது பாவிக்கிறது போல் இல்லை.
நுழம்புக்கும் வந்து மருந்து. இது வந்து எங்களுடைய ஸ்கின்ல
ஸ்கின்ல பார்த்த, அதாவது தோலுக்கு பற்றதுக்காக வாயில் பட்டுச்சோ நாக்கில் பட்டு கண்களை பட்டுச்சோ எந்த ஒரு பாதிப்பும் வராத ஒரு தயாரிப்பு தான் இது.
இயற்கையான ஒரு தயாரிப்பு.
இயற்கையான தயார். இது வந்து பாவிக்கும் பொழுது நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இருக்கலாம். அது நஞ்சு சம்பந்தப்பட்டது இல்லை. அது போல் நிறைய எங்களுடைய ஒயில்கள் மாத்திரம் கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட இப்போ ஒரு அறுபது எழுபது ஐட்டங்கள் இருக்குது. ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்லுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் தேவைப்படும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. முதல் சித்தாலேபாண்டா சித்தாலேபா தான் இருந்தது. நான் இப்போ
இல்லை, இப்போ நாங்கள் தொடர்ந்து இதெல்லாம் இது ஒரு சோப்பு ஒன்று, இது ஷாம்பு, இது பொழுதுகளுக்கு நல்லது. இது இயற்கையான ஒரு ஷாம்பு ஒன்று. ஓ
இயற்கை சம்பவம்
இயற்கை ஷாம்பு முடி கொட்டும் முடி வளர்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லது.
பாருங்க. சித்தாலேபா பிராண்டுன்னு கேட்டு வாங்க.
அது ம் ம்
சித்தாலேபா பிராண்டில் வந்து சோப்புல இருந்து பேஸ்ட்டு, இது என்ன சாமான்,
இருக்குது. இந்த இது இருக்குது. இது வந்து இது இது வந்து மூலிகை ஹேர்பல் வைனுன்னு சொல்கிறது. ஹேர்பல் வைனுக்கிட்ட தர்காரிஷ்ட மூலிகை வைன், மூலிகை வைன்.
ஒயின்,
இந்த மூலிகை வைனுங்கிறக்குள்ள இது உண்மையிலே நீங்கள் இதில் உள்ள பார்த்துருப்பீங்கன்னா இதில் உள்ள பொருட்கள் நிறைய இருக்குது. ஏன்னா இந்த பொருட்கள்லாம் உள்ளே தயாரிக்கப்பட்ட இது இது வந்து வயது போனவங்களுக்கு மிகவும் மெத்த சோம்பலாக இருக்கும் பொழுது இதில் ஒரு ரெண்டு தேங்காய் டெய்லி குடிச்சு கொண்டு வந்தீங்கன்னா நல்லா தூக்கம் போகும், நல்லா சாப்பிடலாம், நல்ல நிம்மதியான நித்திரை போகும். உடம்பு வந்து ஆல்கஹாலிக் ஆல்கஹால் வந்து இதில் வந்து இதில் உள்ள ஆல்கஹால் தான் இருக்கும்.
ஆல்கோஹால் எவ்வளோ வீதம் இருக்கு? ஆல்கோஹால்
ஏன்னு கேட்டால் இதில் ஆல்கஹாலுங்கிறது நார்மலாகவே சீனியில் கூட ஆல்கஹால் வரலாம்.
கண்டிப்பாக இது இயற்கை வைத்தியத்தை நாங்கள் அளவாக பாவிக்கும் போது அது வந்து வைத்தியம் அளவு.
அளவாக பார்க்க
நன்றி நன்றி நன்றி. ஆ வைனம் முக்கியமாக வந்து சித்தாலேபா கம்பெனியில் வந்து வைனம் இருக்குது. சித்தாலேபா கம்பெனி போனால்
வைன்ன்றது வந்து இது மூலிகை வைன்.
மூலிகை வைன் இந்த பாருங்க. அப்போ இந்த சித்தாலேபா கம்பெனிக்குள்ளே நாங்கள் வந்தது முக்கியமாக வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இப்படி ஒரு கண்காட்சியில் வந்து நீங்கள் யாழ்ப்பாண மக்களுக்கு வந்து இதுகளை வந்து அறிமுகப்படுத்துறதுல வந்து எங்களுக்கு வந்து மிக்க மிக்க சந்தோஷம்.
ஓ, மிச்ச நன்றி. இந்த மாதிரி மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு நீங்கள் வந்ததுக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
மாறி மாறி நாங்கள் இரண்டு பேருமே நன்றியை செலுத்திக் கொள்ளணும்.
ரெண்டு பேரும் நன்றி.
என்னென்னு சொன்னால்
ரெண்டு பேரும் இணைஞ்சா மாத்திரம்தான் வாழ்க்கையில் முன்னேறலாம்.
கண்டிப்பாக
ஒரு கையால் தட்ட இயலாது, ரெண்டு கையில தட்டினா சத்தம் வரும். அதனால நம்ம நட்பு ரெண்டு பேரும் இணைந்தா தான் நட்பு, அது நீடிக்கும்.
இதில் இருக்கிற பொருள்கள் கொஞ்சம் கிடக்கு என்னன்னு சொல்ல முடியுமா?
இது எல்லாமே இருக்குது. இல்லை சொல்ல போனோம்னா நிறைய இந்த ஃபோட்டோக்கள் இருக்குது. எல்லாமே மூலிகை உள்ள பொருட்கள் தான். கடுக்காய், திப்பிலி, ஓமம், கிராம்பு, மிளகு, சுரக்காய், அப்படி கணக்கான கற்றாழை, அப்படி நிறைய சாமான்கள் இருக்குது.
ஓகே உறவுகளே, இந்த சித்தாலவா கம்பெனிக்கு வந்ததில் எங்களுக்கு வந்து மிக மிக சந்தோஷம். என்னென்னு சொன்னால் இந்த சித்தாலவா கம்பெனியில் இன்டர்நெட் வந்ததில் கிட்டத்தட்ட தொண்ணூறு வருட காலமாக வந்து இந்த சித்தாலவா கம்பெனி எங்கேன்னு இருக்கு. அவைகளுக்கு வந்து விளம்பரம் பண்ணுறது வந்து தேவை இல்லாத ஒன்று. ஆனால் அப்படி இருந்தும் எங்கள் இந்த சர்வதேச கண்காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னு சரி. அப்போ இந்த தொண்ணூறு வருஷமாக நடைபெற இந்த இந்த ஒரு கம்பெனிக்குள்ள முக்கியமாக சித்தாலேபான்றது இந்த ஓம வாட்டரை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த ஓம வாட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெஸ்ட்டு. இது பெஸ்ட்டுண்டா பெஸ்ட்டு. உங்களோட வயிறில் இருக்கிற அந்த என்னென்னு சொல்கிறது ஒரு விதமான எந்த பிரச்சனைக்குமே இந்த ஓம வாட்டர் கொஞ்சம் குடிச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஓகே, மிக்க நன்றி. உங்களோட சந்தோஷம் கதைச்சது நன்றி.
நன்றி, மிச்சம் நன்றி, நன்றி, நன்றி.
ஓகே, என்ன சாமான்?
இந்தாங்க. இது வந்து இது வந்து சூப்பர் விக்கி பேஸ்ட் பற்பசை.
ஆ பேஸ்ட் ஃப்ரீயா?
ஓ, ஃப்ரீயா. இது உங்களுக்கு ரெண்டு பேருக்கு, ரெண்டு பேருக்கும் கொடுக்குறோம், உங்களுக்கும் கொடுக்குறோம்.
சுப்ரிவிக்கு பெட் பஸ்ஸாக வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஆ சரி, அவர்கிட்ட
ஏன்னு கேட்டால் மக்களுக்கு முதலாவது என்னன்னு கேட்டால் சிரித்து பழகணும். சிரிக்கிறதுக்கு பல்லு நல்லா இருக்கணும். பல்லு நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும் வாழ்க்கையில்.
அது சரி. அப்போ வந்து டுவெண்ட்டி சுப்ரிவிக்கு பெட் பஸ்ஸாக வந்து இலவசமாக கிடச்சிருக்கு.
ஆ.
மிக நன்றி.